அரசு பள்ளிகளில் படிக்கும் பார்வை குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு அரசின் வெளிச்சம் திட்டத்தின் கீழ் சிறப்பு கண் மருத்துவ முகாம் நடத்தப்படும் என்று மேக்ஸி விஷன் கண் மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் சிபு வர்க்கி தெரிவித்துள்ளார். மதுரை குட்ஷர்ட் பகுதியில் மேக்ஸி விஷன் கண் மருத்துவமனையின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. அந்த மருத்துவமனை நிறுவனர் மருத்துவர் KP Reddy குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் முதன்மை தலைமை இயக்குநர் முருகேசன், மருத்துவ இயக்குநர் சிபு வர்க்கி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மருத்துவ இயக்குநர் சிபு வர்க்கி, கடந்த வருடம் தமிழ்நாடு அரசுடன் வெளிச்சம் என்ற திட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும், அந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் 100 கண் மருத்துவமனைகள் அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதில் 50% பெரிய கண் மருத்துவமனையும் 50% சிட்டி சென்டராகவும் அமைக்கப்படும் எனவும் கூறினார். மேலும் அறுவை சிகிச்சை மற்றும் லேசர் சிகிச்சை தவிர மற்ற கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சிட்டி சென்டரில் சிகிச்சை அளிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இந்தியா மொத்தத்தில் 50வது கிளை இன்னைக்கு இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ட்ரிபிள் எம் ஆப்டிகல்ஸ் சப்போர்ட்டோட மேக்ஸிவிஷன் சிட்டி சென்டர்ன்ற பேரில் நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த வருடம் தமிழ்நாடு அரசோட முதலீடு ஊக்குவிக்க அந்த திட்டத்தின்படி நாங்கள் ப்ரொஜெக்ட் வெளிச்சம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசோட நாங்கள் ஒப்பந்தம் வச்சோம். அந்த ஒப்பந்தத்தின்படி இந்த 5 வருடத்துக்குள்ள தமிழ்நாடு மொத்தத்தில் 100 கண் மருத்துவமனைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் வந்து 50% பெரிய கண் மருத்துவமனைகளும் 50% இந்த நிறுவனத்தை போல விஷன் சென்டர், அதாவது பார்வை மையங்கள் என்ற முறையில் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் ஒப்பந்தம் வச்சிருந்தோம். அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் கட்டமாக இன்னைக்கு மதுரையில் இங்கே வந்து விஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம்.